ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரபல serial நடிகை ஒருத்தர் இந்த சீரியலை விட்டு விலக போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான பின்னணி என்னன்றதாங்க இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதாவது விஜய் டிவியில் ஒன் ஆஃப் the TRP ஷோவில் இருக்கக்கூடிய ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகாநதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு serial அப்படின்னு சொல்லலாம். இதில் கங்காவா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நந்தினின்ற இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியலை விட்டு quit பண்ணி போக போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பாக்யலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய இதுவும் one of the TRP top show அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஜெனி என்ற கேரக்டர் ரோலில் வந்து நடிச்சுட்டு தான் இருக்காங்க. பட் இப்போ இவங்க விலகிறது வந்து பார்த்தீங்கன்னா மகாநதி அப்படின்ற இந்த ஒரு சீரியலில் மட்டும். காரணம் என்ன இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக இவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அது மட்டும் இல்லாமல் டெங்கு ஃபீவர் வந்திருக்கு. ஸோ இந்த ஃபீவருடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரெஸ்ட்டில் இருக்க போகிறேன். அதனால் என்னால் இந்த மகாநதி சீரியல் மட்டும் நடிக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் லீட் ரோலில் அந்த ஒரு சீரியலில் அவங்க நடிச்சிட்டு இருக்கிறதால ஸோ கண்டினியூவாக டேட் கொடுக்க முடியாதுன்றதுக்காக இந்த சீரியலை விட்டு விலக போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஃபேன்ஸ் கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பாக்யலட்சுமி serial வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஜெனி என்ற கேரக்டரில் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு இல்லைனாலும் பட் அப்பப்போ இவங்க வந்து போகிற சீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ண முடியுன்றதுக்காக அந்த ஒரு சீரியலை மட்டும் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கங்கா ரோலில் எனக்கு சப்போர்ட் கொடுத்த நிறைய பேருக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் குயிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ரெக்கவர் ஆகிட்டு வந்துடும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட்டாக மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.